இந்த நாட்டிலே அண்மை காலமாக தொடர்ந்தேர்ச்சியாக இனவாத மதவாத சக்திகள் இந்த நாட்டிலே பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார்கள் என்று பார்த்தால், என் மீது கடந்த காலங்களிலே wilpaththu காட்டை அழித்து நானும் என்னுடைய சமூகமும் குடியேறுவதாக, வில்பத்துக்குள் அழிவை ஏற்படுத்துவதாக, மிருகங்களை கொல்வதாக என் மீது அபாண்டங்களை என் மீதும் என் சமூகத்தின் மீதும் சொன்னார்கள். புத்தளத்திலே உள்ள மக்களையும் கொழும்பிலே உள்ள மக்களையும் வேறு நாடுகளிலே உள்ள முஸ்லிம்களையும் கொண்டு வந்து நான் wilpaththu காட்டுக்குள்ளே குடியேற்றி இன்னும் ஒரு ஒரு முஸ்லிம் ஒரு யூனிட்டை, முஸ்லிம் பிரிவை உருவாக்குவதாக என் மீது அபாண்டங்களை சுமத்தினார்கள். எனக்கு எதிராக பல வழக்குகளை தொடர்ந்தார்கள். எல்லாவற்றுக்கும் நான் முகம் கொடுத்தேன், இன்று முகம் கொடுக்கின்றேன். இன்று புதிய குற்றச்சாட்டுக்களை wilpaththu காட்டுக்குள்ளே போதைப் பொருட்களை கொண்டு வந்து அங்கிருக்கின்ற மக்களோடு சேர்ந்து கொழும்பிலே போதைப் பொருள் வியாபாரம் செய்வதாக ஒரு இந்த நாட்டின் ஒரு முக்கியமான மதகுரு தலைமையிலே பெரிய ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகளை சேர்த்து விகாரமாதேவி பூங்காவுக்கு முன்னால் இவ்வாறான அப்பட்டமான பொய்யை என் மீது சுமத்தியிருக்கிறார்கள், என் மக்கள் மீது சுமத்தியிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே நானும் ஏனைய அமைச்சர்களைப் போல, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களைப் போல நான் அமைதியாக வாயை எதுவும் பேசாத ஒருவனாக பாராளுமன்றத்துக்குள்ளோ அல்லது வெளியிலோ இருக்கலாம். நான் அவ்வாறு இருக்க முடியாது. நான் பதினெட்டு வயதிலே ஒரு வாலிபனாக இருக்கின்ற பொழுது எந்த பாவமும் செய்யாமல் ஒரு லட்சம் மக்கள் என்னோடு சேர்ந்து வெளியேற்றப்பட்டார்கள். இருபது வருஷமாக அகதி முகாம்களிலே அல்லல் பட்டுக் கொண்டிருந்தார்கள். படிக்க இடமில்லாமல் கஷ்டப்பட்டார்கள், இருக்க இடமில்லாமல் துன்பப்பட்டார்கள், ஏழைகளாக மாறினார்கள். ஒரு நாளிலே பணக்காரர்களாக இருந்த பல பேர் ஏழைகளாக மாறினார்கள். அஞ்சு பில்லியன் ரூபாய் ஒரு நாளிலே இந்த மக்களுடைய சொத்துக்கள் பறித்தெடுக்கப்பட்டது அல்லது இல்லாமலாக்கப்பட்டது. அதே போல ஒரு லட்சம் மக்களும் கடல் வழியாக வெளியேற்றப்பட்டு கல்பிட்டி, புத்தளம், குருநாகல், பல அனுராதபுரம் போன்ற மாவட்டங்களிலே அகதிகளாக துன்பப்பட்டார்கள். அவர்களிலே ஒருவனாக இருந்த என்னை இறைவன் பாராளுமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அந்த மக்களுடைய உதவியினால் ஒரு கட்சியுடைய தலைவராக வந்த நான் அந்த மக்களை சொந்த மண்ணிலே குடியேற்றுகின்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது அதற்கு எதிராக பல சக்திகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடவடிக்கைகளையும் தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சாரங்களையும் சிங்கள ஊடகங்களிலும் ஆங்கில ஊடகங்களிலும் மிக மோசமான முறையிலே செய்து வந்தார்கள். கடந்த வார சில நாட்களாக பேஸ்புக் வெப்சைட் ஊடாக wilpaththu காட்டுக்குள்ளே போதைப் பொருள் கடத்தல் நடப்பதாக, wilpaththu காட்டை அழித்து நாசப்படுத்துவதாக, அங்கு முஸ்லிம் சமூகத்தை கொண்டு வந்து குடியேற்றுவதாக பெரிய பொய்களை சொல்லி இளைஞர் யுவதிகளை சேர்த்து மிகவும் அப்பட்டமான பொய்களை கௌரவ ஆனந்த தேரர் என்கின்ற ஒரு பிக்கு சங்கங்களுடைய செயலாளர் சொல்லி இருக்கிறார். எனவே அவருக்கு நான் இன்று சவால் விடுகிறேன். நீங்கள் இந்த நாட்டின் மீது பாசம் கொண்டு, அந்த காட்டின் மீது பாசம் கொண்டு, இந்த சுற்றாடலின் மீது பாசம் கொண்டு உண்மையிலே இந்த மக்களை எல்லாம் அழைத்து போராடினது உண்மையாக இருந்தால் எந்த இடத்திலும் நீங்கள் வாருங்கள், உங்களோடு நான் பகிரங்கமாக விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் சொல்வது உண்மை என்று நீங்கள் முடியும் என்றால் நிரூபியுங்கள் என்று நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். அவர் எனக்கு சவால் விட்டிருந்தார். வில்பத்துக்குள்ளே போதைப் பொருள் வியாபாரம் நடப்பதை அதாவது நடப்பதாகவும் wilpaththu காட்டை அழித்து wilpaththu காட்டுக்குள்ளே முஸ்லிம் சமூகத்தை குடியேற்றுவதாகவும் எனக்கு சவால் விட்டிருந்தார். அவருக்கு நான் சவால் விடுகிறேன். நீங்கள் ஒரு உண்மையானவனாக இருந்தால், நீங்கள் ஒரு உண்மையான மத குருவாக இருந்தால், நாட்டுப்பற்றோடு நீங்கள் பேசுவீர்களாக இருந்தால், எந்த டிவியாக இருந்தால் என்ன, எந்த ஊடகமாக இருந்தால் என்ன, நீங்கள் நேரத்தை சொல்லுங்கள், நான் வருகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் விவாதிப்போம், முடிந்தால் உங்களால் நீங்கள் அதை நிரூபியுங்கள், நீங்கள் சொன்னது உண்மை என்பதை நிரூபியுங்கள் என்று நான் சவால் விடுகிறேன். அது மட்டுமல்ல, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களைப் போல நான் இருந்து இந்த மக்களுடைய குடியேற்றத்தை தடுக்க எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நான் அமைதியாக பயந்து போனால் இந்த மக்களுக்காக பேசுவதற்கு யாரும் இல்லை. எனவே என்னை படைத்த அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். எனவே நான் இந்த பயணத்திலே என்ன தடை வந்தாலும் நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என்னுடைய உயிர் போனாலும் நான் இந்த மக்களை சொந்த மண்ணிலே குடியேற்றுகின்ற விடயத்திலே எந்த விட்டுக் கொடுப்பும் எனக்கு கிடையாது. இந்த நாட்டு ஜனாதிபதி என்னை அழைத்து அமைச்சர் பதவியை விலகுமாறு சொன்னால் இந்த நிமிடமே நான் வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த நாட்டிலே வாழ்ந்த மக்கள், வெளியேறிய மக்களை மீள் குடியேற்றுகின்ற இந்த நடவடிக்கையை நிறுத்துமாறு சொன்னால் நான் ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதற்காக என்ன போராட்டத்தையும் அந்த மக்களுக்காக மட்டுமல்லாமல் இந்த நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை சமூகத்துக்கு எந்த அநியாயம் வந்தாலும் நாங்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதற்காகத்தான் நாங்கள் கட்சி அமைத்திருக்கிறோம். அதற்காகத்தான் இன்று தேர்தல் முறை மாற்றங்கள் வந்திருக்கின்றது. இந்த தேர்தல் முறையிலே இரண்டு பெரும்பான்மை கட்சியும் சேர்ந்து முழு சிறுபான்மையையும் அடக்குகின்ற ஒரு தேர்தல் முறையை கொண்டு வராமல் இருப்பதற்காக அவர்களோடு நாங்கள் பேசுகிறோம். இந்த நாட்டிலே வாழ்கின்ற எல்லா இனம் மலையகமாக மலையகமாக இருக்கலாம், கத்தோலிக்கர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், அத்தனை இனத்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேர்தல் முறைதான் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், முறை தேர்தல் முறையாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தல் முறையாக இருக்கலாம், அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறையாக இருக்கலாம். இந்த தேர்தல் முறைகள் எல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம். அதற்கு மாறாக சிறுபான்மை சமூகத்தை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு தேர்தல் முறை திணிக்கப்பட்டால் அதற்கு எதிராக ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நாங்கள் ஆரம்பிப்போம் என்பதையும் நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.